mettur அரசு மருத்துவமனையில் இரவு நேரங்களில் மருத்துவர்கள் பணியில் இருப்பதில்லை, தொலைபேசியில் கேட்டு செவிலியர்களே சிகிச்சை அளிக்கின்றனர் போன்ற பல்வேறு புகார்கள் பொதுமக்களிடையே எழுந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் திடீரென மருத்துவமனைக்கு வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது நோயாளியிடம் குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கை மேற்கொண்டார்.
வேற ஏதாவது சாப்பிட்டியா தாயே? கமிஷனர்கிட்ட சொல்லி நான் என்ன சொன்னேன்? கமிஷனர் சொல்லி 5 டிராக்டர் குப்பை அள்ளனேன். அதெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய வேலை. இந்த தூய்மை தான் இங்க முக்கியம், சுகாதாரத்துறை தான் இது முக்கியம். கான்ட்ராக்டுக்காரன் கிளீனிங் செக்டர் போட்டோம்ல ரெண்டு பேரு.
இப்போ அவங்க எல்லாம் நிறைய பேர்
எந்த லட்சம்?
ரோட்டு பக்கம் வந்து வண்டி ரோட்டெல்லாம் கிடக்குங்க. ரோட்டு ஓரமாக.